இவர் என்ன சொன்னாருன்னா, பிளானிங் கமிஷன், நித்தி ஆயோக் வந்து பிளானிங் கமிஷனுடைய எக்ஸ்டென்ஷன் அப்படின்னாரு. பிளானிங் கமிஷன் வந்து it is a directing body. அவங்க வந்து டைரக்டா கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அவங்க வந்து ஒரு விஷயத்துக்கு ஃபண்ட் பண்றாங்கன்னா they control. NITI Aayog is not a controlling body, அது வந்து அட்வைசரி பாடி. நித்தி ஆயோக் அதே போல இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, அது வந்து 5 இயர் பிளான், இது 3 இயர் பிளான் அப்படின்னாரு. இதுவும் அதாவது 3 இயர்ஸ் அஜெண்டா அப்படின்னு ஒண்ணு வைக்கிறாங்க. அது ஒண்ணு நிறைவேற்றுறதுக்காக அல்ல, இதெல்லாம் வந்து காமன் கோல்ஸ் அப்படின்னு வச்சுக்கிறதுக்காக. அதுல எந்த விதமான கட்டளையும் அதில் கிடையாது. பிளானிங் எக்ஸ்பெண்டிச்சரை எல்லாத்தையும் வந்து இப்ப அந்தந்த அமைச்சகங்களே கையாளுகிறார்களே தவிர நித்தி ஆயோக் கையாளுவது இல்லை. பேசிக்கலாவே டிஃபரெண்ட். பிஸ்கல் பெடரலிசம் பற்றி 14வது நிதிக்குழுவினுடைய தலைவர் விரிவாக புத்தகம் எழுதியிருக்கிறார். அதற்கு முந்தைய நிதிக்குழுவின் தலைவர்களும் புத்தகம் எழுதியிருக்கிறார்கள். அதையெல்லாம் படிச்சுட்டு நம்ம இந்த டிபேட்டுக்கு போறோம். சும்மா வாய்க்கு வந்து அதை பேசிட்டு இருக்க கூடாதுல. நித்தி ஆயோகம் பிளானிங் கமிஷன் ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு பேசுனா நம்ம சும்மா இருக்க முடியாது.
ஒண்ணுன்னா ஏன் கலைக்கிறாங்க?
அதை தான் நம்மளும் கேட்கிறோம், ஏன் கலைக்கிறாங்க? அப்படியே வச்சுட்டு போயிருக்க வேண்டியதானே. இல்ல பேர் மாத்துறாங்க, அது 5 இயர்ஸ் இது 3 இயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு.
அதுவே எவ்வளவு ஒரு தவறான ஒரு புரிதல் இல்லை அது.
தப்பு தப்பான புரிதல்.